வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம்.
இன்றைக்கிலோட நம்மளோட சைக்கிள் ரைடு எங்கே வரோம் பார்த்தீங்கன்னா, தேவதானம் மேற்குத்தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் உள்ள சாஸ்தா கோவில் டேமுக்கு தான் வியூவர்ஸ் இன்றைக்கி நம்ம போய்கிட்டு இருக்கோம். நம்மளோட ரைடு இன்றைக்கி அங்கே தான் போகுது. இப்போ தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் நம்மளோட ரைடை. ஓகே வியூவர்ஸ், வாங்க போகலாம்.
வியூவர்ஸ், ரைடை ஸ்டார்ட் பண்ணி இப்போ அசியாமணி வழக்கம் நம்ம கடக்க போகிறோம். கடந்துட்டோம்னா நெக்ஸ்ட்டு
நம்ம மருத விநாயகர் கோவில் இருக்குது. இந்த வாயில் போனோம்னா நம்ம மருத விநாயகருக்கு போயிடலாம். ரொம்ப பழமையான கோயிலுங்க அந்த மருத விநாயகர். விநாயகர் சதுர்த்தி அப்போ நல்ல கூட்டம், நல்லா இருக்குங்க அந்த விநாயகர் கோயில். தேவதானம் வந்தீங்கன்னா அந்த விநாயகர் கோயிலை சந்திச்சுப்பாங்க. ஓவர் பனிமூட்டம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ தேவதானம் வந்துட்டோம். இங்கே பாருங்க, போர்டு பார்த்தீங்களா, சாஸ்தா கோயில். ரைட்டில் கட் பண்ணோன்னா நம்ம சாஸ்தா கோயில் டேமுக்கு போயிடலாம். இங்க பாருங்க, பனி மூட்டத்தை பாருங்கள். இன்றைக்கி ரொம்ப பனிங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, இன்றைக்கி நம்ம ரைடு ரொம்ப டிஃபிகல்ட்டாக தான் போயிட்டு தேவதானம் நாகமலை முருகப்பெருமான் இருக்கார் மேலே. இதான் ஃப்ரெண்ட்ஸ் நாகமலை முருகன் கோயில். இங்கே பாருங்க, இதான் ஃப்ரெண்ட்ஸ் நாகமலை முருகன் கோயில். இதுவும் நல்ல பழமையான கோயில் தான். பாருங்கள் கட்டிடம் எப்படி இருக்குன்னு. நல்ல முருகன் கோயில். வந்தீங்கன்னா இதையும் சந்திச்சுப்பாங்க. ஏ அப்பா, நல்ல பனிமூட்டம் பாருங்க. நல்ல இயற்கை வேறு. ஆனால் நல்ல ஒரு ட்ராவல் தான் இன்னைக்கு. ஒன்று கஷ்டம் என்னென்னா ரோடு ப்ராப்ளம் ஆச்சு நமக்கு. அது ஒன்று தான். மொதல் பஸ்ஸு போகுது பாருங்கள் சாஸ்தா கோயிலுக்கு. இதுதான் நம்ம சாஸ்தா கோயிலுக்கு மொதல் பஸ்ஸு காலையில் போய் பாருங்க. பக்கத்தில் வந்துட்டோம் நம்ம. நம்ம இப்போ பெரிய கோயில் பக்கத்தில் வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, வீடியோ பாருங்கள். இதுதான் பெரிய கோயில் கம்மாய். பஸ்ஸு போயிட்டுருக்கு. பெரிய கோயில் நல்ல ஒரு சக்தி வாய்ந்த கோயில் தாங்க. நம்ம தேவதானத்தில் நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த தேரோட்டப்போ பார்த்தீங்கன்னா இங்கே அவ்வளோ கூட்டம் இருக்கும். தேவதானத்துலேருந்து பெரிய கோயில் வரைக்கும் அவ்வளோ கூட்டம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
வாங்க, இல்லைன்னா நம்ம பஸ்ஸில் சைக்கிள் விட்டு பஸ்ஸில் போயிடலாமா? ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சைக்கிள் ரைட்லேயே கிளம்பிடலாம். இந்த வந்துட்டு பாருங்க, இதுதான் அருள்மிகு நச்சாடை தவிர்த்தொழிய சுவாமி திருக்கோவில். பாருங்க, இது அந்த தெப்பக்குளம் ஃப்ரெண்ட்ஸ். புதுப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் புதுப்பிச்சிட்டாங்கன்னா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நெக்ஸ்ட்டு தேரோட்டத்துக்கு ரெடியாக இருக்குன்னு நினைக்கிறோம். ரெடி ஆயிடுச்சுன்னா சந்தோஷம்தான். ஓகே வாங்க, நம்ம இப்போ நம்மளோட ரைடு சாஸ்தா கோயிலுக்கு இந்த பாதையில் தான் போகணும். இந்த இருக்கா, இந்த பாதையில் தான் நம்ம போகிறோம். வாங்க போகலாம். நிறைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். டேம் நிறைஞ்சிருக்குமா இன்னுமே தெரியல. இன்றைக்கி போய் பார்த்துருவோம் நம்ம டேம் நிறைஞ்சிருக்கா இன்னும். ஓ, நம்ம ரைடு போய்கிட்டே இருக்குது பாருங்கள். எல்லா உடையிலையும் தண்ணி. 5 கிலோமீட்டர் ரீச் பண்ணிட்டோம். இன்னும் ஒரு 3 கிலோமீட்டர் இருக்குன்னு நினைக்கிறேன். வாங்க, நம்ம ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம், போகலாம். இதான் ஒத்த கடை, ஒத்த கடைன்னு சொல்லுவாங்க. நம்ம அசையாமலேருந்து வந்தாலும் தேவனத்துலேருந்து வந்தாலும் இந்த பாதையில் மட்டும். இங்கே தான் நமக்கு ஒரே ஒரு கடை இருக்குது. அதுக்கு பேர் தான் ஒத்த கடைன்னு சொல்லுவாங்க. இன்னும் ஓப்பன் பண்ணல. நம்ம பக்கத்தில் வந்துட்டோம்னு நினைக்கிறேன். நம்ம ரைடு போய்கிட்டே இருக்குது, வாங்க பார்க்கலாம். ஸ்விம்மிங் பூல் இருக்குது பாருங்க. மேலேருந்து சரிக்கு வந்தால் ஸ்விம்மிங் பூலில் குளித்து என்ஜாய் பண்ணுறதுக்கு இந்த இது கட்டியிருக்காங்க. நல்லாயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே குளிக்கிறதுக்கு அருமையான ஏரியா. வந்தீங்கன்னா குளிச்சு என்ஜாய் பண்ணுங்கள். வியூவர்ஸ் பக்கத்தில் வந்துட்டோம். வியூவர்ஸ், நம்ம இப்போ இன்னும் ஒரு 1 கிலோமீட்டரில் சாஸ்தாவில் ரீச் பண்ணிடுவோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் கலைஞ்சி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இது மேலே தான் ஒரு தேன்குடி இருந்தது, எல்லாம் கலைஞ்சி போயிடுச்சு. பக்கத்தில் வந்துட்டோம். இதோட சிறப்பு என்னென்னா லீவு டைம்லாம் அதிகம் மக்கள் வந்து போவாங்க. சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் மெயின் கேட். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வியூவர்ஸ் மெயின் கேட். உள்ளே விட மாட்டான்னு நினைக்கிறேன், அதை லாக் பண்ணியிருக்காங்க மொத்தம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கொஞ்சம் உள்ளே போய் பார்க்கலாம். இங்கே பாருங்க, ஒர்க்கர்ஸ் அலாட் ரூம். இங்கே பாருங்க, இந்த இருக்கா, அவ்வளோ சூப்பராக இருக்குது வியூவர்ஸ். வியூவர்ஸ் பஸ் இங்கே நிற்கி வியூவர்ஸ். நம்ம வரையில் பார்த்தோம், இந்த பஸ் இங்கே நிற்கி. இதுதான் ஸ்டாப்.
நம்மளோட சாஸ்தா கோயில் ஸ்டாப். இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், டிரைவர் கண்டக்டர்லாம் ஸ்டாப் இருக்கிறது வண்டி எடுப்பாங்க நினைக்கிறேன். இதையும் லாக் பண்ணிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, இதான் குளிக்க போகிற ஏரியா, இதையும் லாக் பண்ணிட்டாங்க. எங்கேயும் போக முடியாதுன்னு நினைக்கிறேன். நம்ம உள்ள நம்ம வியூவர்ஸ், நம்ம இப்போ செக் போஸ்ட் அங்கே இருக்குது. செக் போஸ்ட் பக்கத்தில் நம்ம போய் பார்க்கலாம். அங்கேயாவது உள்ளே விடுவாங்களான்னு பார்க்கலாம். மலை பக்கத்தில் வந்த மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் செக் போஸ்ட்டு வந்துருச்சு. இந்த வந்துட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வியூவர்ஸ், இதான் செக் போஸ்ட். உள்ளே விட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம் வியூவர்ஸ், உள்ளே விட மாட்டாங்க. ஏன்னா அனிமல்ஸ் நிறையா நடமாடும் ஏரியான்னு போட்டிருக்காங்க. உள்ளே விட மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி ஓகே, பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் செக் போஸ்ட். நம்ம கூட ஒரு செல்ல பிராணி ஒன்று வந்துக்கிட்டு இருக்குது. வியூவர்ஸ், நம்ம போகலாம். தண்ணி நிறைஞ்சு போகுது ஃப்ரெண்ட்ஸ். சன்லைட்டை வேறு பார்த்தோம் நேரம். நல்ல ஒரு மார்னிங். இங்கே வரும் ஃப்ரெண்ட்ஸ், அங்கே இருந்தால் நமக்கு தண்ணி வருது. இங்கே வருங்க, அந்த வருதா, அதுதான் ஃப்ரெண்ட்ஸ். வியூவர்ஸ், நல்ல ஒரு இன்றைக்கி தண்ணி நிறைஞ்சிருச்சு. இந்த வருஷம் நிறைஞ்சு எல்லா கம்மாவுக்கும் போய்கிட்டு இருக்கு வியூவர்ஸ். இதில் குளிக்க விட மாட்டாங்க. தண்ணி இன்னும் வந்துகிட்ருக்கு. முடிச்சு ரிட்டன் ஆகி நம்ம கிளம்புறோம் வியூவர்ஸ். கோயிலை பார்க்கல, வரையில் பார்த்தோம் சன்லைட். வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம சாஸ்தாவில் ரைடை முடிச்சிட்டோம். ரைடை முடிச்சுட்டு நம்ம இப்போ ரிட்டன் ஆகிக்கிட்டு இருக்கோம் இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அதில் இப்போ நம்ம வந்த பாதை இது. இது வந்து தேவதானம் போவோம். இதில் தான் நம்ம வந்தோம். இப்போ நம்ம இந்த பாதையில் போவோம். இதுவும் சேத்தூர் தான் போவோம். அசாமில் போய் ஜாயின் பண்ணுவாங்க பண்ணோம். ஸோ வாங்க நம்ம இதில் இன்றைக்கி ரைட் போகலாம். வியூவர்ஸ், இங்கே பாருங்க வாட்டரை. இங்கே பாருங்க வியூவர்ஸ், இந்த வாட்டரே கம்மி, இன்னும் தண்ணி அதிகம் வரும் வியூவர்ஸ். இன்னும் மழை இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, வரும், பார்ப்போம். தென்கச்சிக்கு வந்தாச்சு வியூவர்ஸ். இங்கே பாருங்க, அந்த பாதையில் போனோம், அந்த பாதையில் வந்துட்டோம். இன்றைக்கி ரெண்டு பாதையில் நம்ம ரைடு வந்தாச்சு. பாருங்க, ஹைவே வந்தாச்சு வியூவர்ஸ்.
அந்த பாதையும் நல்ல ரைடு, இதுவும் நல்ல ரைடு ஃப்ரெண்ட்ஸ். வியூவர்ஸ், இன்னைக்கு ரைடு ஓவரியாக முடிஞ்சுச்சு.
வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம ஃபைனலி 20.96 கிலோமீட்டர் நம்ம ரைடு.